இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பின்பக்க அளவை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 31.5 இன்ச் வருது. ஓகேங்களா? 31.5ல் பாதி அளவுன்னு கேட்டால் டக்குன்னு நம்மளுக்கு சொல்ல தெரியாது. அதனால ஈஸியான மெத்தடு பார்த்தீங்கன்னா டேப்பை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு 31.5 இன்ச்சை ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு பாருங்கள் 15.75 இன்ச் வரும். ஓகேங்களா? அதில் பாதி அளவு 15.75, 31.5ல் பாதி அளவு பார்த்தீங்கன்னா 15.75. கரெக்டாக சென்ட்ரு பண்ணி குறிச்சிட்டு நம்ம சென்டரில் தான் குறிச்சிருக்கோமா இல்லையா டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு அந்த சைடு எவ்வளோ வருதோ அதே அளவு இந்த சைடுமே வரணும். சேமாக இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் குறிச்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு அரை இன்ச்சு தையலுக்கு வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ 15.75ஓட சென்ட்ரு பகுதி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒரு 7.75 இன்ச் வரும். ஓகேங்களா? 8 இன்ச்சு வராது, 7.75 இன்ச்சு வரும். கரெக்டாக பாருங்கள், 15.75ஓட சென்ட்ரு பகுதி பார்த்தீங்கன்னா 7.75 இன்ச்சு 7.75 இன்ச்சு. இதை இதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கலாம் ரெண்டு சைடுமே. ஃபஸ்ட் அளவு பின் துண்டு பகுதியில், ரெண்டாவது அளவு முன் துண்டு பகுதியில் குறிச்சிக்கணும். மூணாவது அளவு பார்த்தீங்கன்னா கை சுற்றளவு. ஓகேங்களா? கை சுற்றளவு எவ்வளோ வருதோ அதுக்கு நேராக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். 6.75 இன்ச்சு வருது. கரெக்டாக பாருங்கள், 6.75 இன்ச்சுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கலாம். நாலாவது அளவு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டு. ஆம்கோல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 17 இன்ச்சு வருது. அதில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு. அந்த 8.5 இன்ச்சை இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி 4 அளவுகளுமே கரெக்டாக நம்ம வந்து குறித்ததுக்கு அப்புறம் தான் தையல் வந்து போடவே ஆரம்பிக்கணும். ரெண்டு துணியுமே சைடு துணியை சேர்த்து வச்சு இணைக்காமல் இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு பார்த்து பாருங்கள். சைடு சைடு சேமாக வச்சு தைக்கக்கூடாது. நான் இப்போ எப்படி பொசிஷனில் வைக்கிறேன்னா அந்த மாதிரி கரெக்டாக சேமாக வச்சுட்டு தான் நம்ம வந்து சைடு இணைக்கணும். ஓகேங்களா?